ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதத்திற்கான வளர்பிறை மற்றும் தேய்பிரை சுப முகூர்த்த தினங்கள் பற்றி தான் இன்னைக்கு வீடியோ பதிவில் பார்க்க போறோம் வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வளர்பிரையை வரக்கூடிய சுப நாட்கள்லேயும் சரி பௌர்ணமிக்கு பின்னாடி வர அஞ்சு நாட்கள்லேயும் சரி எந்த நல்ல காரியங்கள்னாலும் நம்ம செய்கிறது மிக சிறப்பாக இருக்கும் அதே டயத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பொருத்தமான நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் திருமணம் செய்வதற்கு உகந்த கிழமைகள் நட்சத்திரங்கள் லக்னம் திதி இதெல்லாம் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு உகந்த கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா புதன் வியாழன் வெள்ளி பண்ணோம் அப்படின்னா உத்தமமான பலன்களை நமக்கு கொடுக்கும் ஞாயிறு திங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மத்தியம பலன்கள் கொடுக்கும் செவ்வாய் சனிக்கிழமைகளை நம்ம தவிர்த்துறது மிக சிறப்பாக இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு உகந்த திதிகள்னு பார்த்தோம் அப்படின்னா வளர்ப்பிரை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை திருதியை பஞ்சமி சஷ்டி சப்தமி தசமி ஏகாதசி திரையோதசி தேய்பிரை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை திருதியை பஞ்சமி திருமணம் செய்வதற்கு உகந்த லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் தனுஷு கும்பம் மீனம் இந்த லக்னங்களில் நம்ம திருமணம் பண்ணுறது மிக உகந்தது இருபத்தேழு நட்சத்திரங்களில் திருமணம் செய்வதற்கு மிக உகந்த நட்சத்திரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி மிருக சிருஷம் மகம் உத்திரம் அஸ்தம் சுவாதி அனுஷம் மூலம் உத்திராடம் திருவோணம் உத்திரட்டாதி ரேவதி இப்ப ஆவணி மாதத்திற்கான முகூர்த்த தினங்கள் பார்த்துடலாம் இந்த ஆவணி மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா எட்டு சுப முகூர்த்த தினங்கள் இருக்கு அதில் வளர்ப்பெறி முகூர்த்த தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து முகூர்த்த தினங்கள் இருக்கு முதல்ல வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபதாம் தேதி வியாழக்கிழமை என்று நமக்கு அமைஞ்சிருக்கு அடுத்து இரண்டாவதா வரக்கூடிய வளர்க்கரை சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி ஒன்னு வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு அமைஞ்சிருக்கு மூன்றாவதா வரக்கூடிய வளர்க்கரை சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமைந்திருக்கு நான்காவதா வரக்கூடிய வளர்க்கரை சுபமுகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது ஐந்தாவது வரக்கூடிய வல்லற்பை சுபமுகூர்த்த தினம் பார்த்திங்க அப்படின்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமை அன்று வருது அடுத்து வரக்கூடிய தேய்பிரை சுபமுகூர்த்த தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று சுபமுகூர்த்த தினங்கள் இருக்குது முதலாவதாக வரக்கூடிய தேய்பிரை சுபமுகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருது இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி ஏழு வெள்ளிக்கிழமை அன்று ரெண்டாவதாக வரக்கூடிய தேய்பிரை முகூர்த்த தினம் வருது மூன்றாவதாக வரக்கூடிய தேய்பிரை முகூர்த்த தினம் பார்த்திங்க அப்படின்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு வருது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க தேங்க்யூ